தமிழ்நாட்டில் மேல்மலையனூர் உள்ளிட்ட பதிமூணு திருக்கோயில்கள் கூட்டம் அதிகமான பக்தர்கள் வரக்கூடிய கோயில்கள் வந்து கண்டறியப்பட்டு அங்கு போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய வலியுறுத்தி தமிழக அரசால் சமீபத்தில் அறிவுறுத்தப்பட்டது. அதன் பேரில் மேல்மலையனூர் நம்மளுடைய விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள மேல்மலையனூர் திருக்கோயிலில் வந்து ஒவ்வொரு அமாவாசை அன்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். இதுல உற்சவரை வழிபடும் போது திருக்கோயிலின் நான்கு வழியிலும் எக்ஸிட் அண்ட் எக்ஸிட் இருந்தது, என்ட்ரி அண்ட் எக்ஸிட். ஸோ இதுல வந்து இப்போ புது முதன்முறையாக இந்த மேற்கு வாசல் வழியாக பக்தர்கள் உள்ளே சென்று உற்சவரை வழிபட்டு மேற்கு வாசல் வழியாக ஒரு புதிய பாதை அமைத்து அது வழியாக பக்தர்கள் வந்து சீராக வெளியே செல்கிறார்கள். அதனால வந்து கூட்ட நெரிசல் இல்லாமல் பக்தர்கள் வந்து முந்தி ஒரு நாலு மணி நேரம் அந்த சாமி கும்பிடுற காட்சியில் இப்ப வந்து ஒரு மணி நேரத்திலேயே வந்து எளிதாக வந்து பக்தர்கள் வந்து வெளியே வருகிறார்கள். அதே போல இங்க நம்ம தமிழக அரசு அறிவுறுத்தப்பட்டதன் பேரில் பொதுமக்களிடம் அறிவுறுத்தப்பட்டு அந்த தேவையற்ற அந்த கடைகளை எல்லாம் வந்து நீக்கி அந்த சாலைகள் வந்து மிகவும் அகலப்படுத்தப்பட்டு பக்தர்கள் வந்து சீராக வருமாறு இந்த இந்த முதல் முறையாக இந்த வழி ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதை பக்தர்கள் பெரும்பாலும் ஆஹ் வரவேற்கின்றனர்.
நான் முப்பத்தி மூணு வருஷம் பிற்பாடு இப்பதான் வர்றேன். நான் சின்ன குழந்தை இருந்தப்ப அப்பா அம்மாவோட வந்துட்டு இருந்தேன். இத்தனை வருஷம் பிற்பாடு இப்பதான் வர்றேன். சாமி ரொம்ப மகிமையான சாமி இவரு. அம்மா வந்து என்ன ஒண்ணு க நினைச்சிட்டு வந்தாலும் அது நம்மளுக்கு சக்சஸ் ஆகும். ஆனா ரொம்ப ரஷ் இருக்குது. தாலாட்டு பார்த்துட்டு வீ- வீட்டுக்கு போகலாம். நான் பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம். ரொம்ப ரஷ்ஷா இருக்குது, பார்க்க முடியல சாமியை. தாலாட்டு பார்த்துட்டு பெங்களூர் கிளம்பலான்ட்டு ரெடி ஆயிட்டு இருக்கோம். அவ்வளவுதாங்க. ரொம்ப ஜனம் இருக்காங்க. ஆனா பாதுகாப்பெல்லாம் நல்லா பண்ணி வச்சிருக்காங்க போலீஸ்காரங்க. நல்லா தொந்தரவு இல்லை, நல்லா இருக்குது. எல்லாரும் வாங்க.
பேரு
நவநீதா என் பேரு.
பேர் சொல்லு, பேர் சொல்லு.
என் பேர் கஜலட்சுமி. நாங்க சோளிங்கர், சொந்த ஊர் சோளிங்கர். நாங்க முப்பது வருஷமா வந்துன்னு இருக்கிறோம். எங்களுக்கு நல்லா வரம் கொடுத்து இந்த அம்மா நல்லா எங்களுக்கு கை கொடுத்தாங்க. நாங்க நினைச்ச கோரிக்கைலாம் எங்களுக்கு நிறைவேறுச்சு. எல்லா வசதியும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்.
போன மாசம் விட இந்த மாசம் வந்து வழியெல்லாம் மாத்தி
வழி நல்லா தான் மாத்திருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லா தான் செய்திருக்காங்க. ஜனத்துங்களுக்கு கஷ்டம் இல்லாம செய்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா செய்தா நல்லது.
பரவாயில்ல. பஸ் ஸ்டாண்டெல்லாம் பஸ் ஸ்டாண்டெல்லாம் கிட்டவே வந்துச்சு, சாமி கிட்டவே. இன்னும் கொஞ்சம் நல்லா டிராவல் எல்லாம் அதிகமா இல்லை. இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயா ஆகிற மாதிரி ஜனத்துங்களை ட்ராப் கிளியர் பண்ணி விடணும்.
பண்ணா இன்னும் நல்லதா இருக்கும்.
ஜனத்துங்களை எதுவும் சேதாரம் அடிக்கக்கூடாது. நல்லா பரவாயில்ல. கொஞ்சம் மழை வந்தா கொஞ்சம் த- தடுப்பு போகணும் ஜனங்க ஒதுக்கிறதுக்கு.
நல்லா பாதுகாப்பும் நல்லா தான் இருக்குது.
கொஞ்சம் அதை கொஞ்சம் செய்யுங்க. சரி சாமி.
வேற ஒண்ணும் இல்லை.